ஆண்டவரை விட்டு விலகாதிருங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் செப்பனியா அதிகாரம் மூன்று இறைவசனம் பதினேழு. உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் நடுவில் இருக்கின்றார். அவர் மாவீரர், மீட்பு அளிப்பவர். உன் பொருட்டு அவர் மகிழ்ந்து களி கூறுவார். தம் அன்பினால் உனக்கு புத்துயிர் அளிப்பார். உன்னை குறித்து மகிழ்ந்து ஆடிப் பாடுவார். ஜெபம். எங்கள் அருகில் இருந்து எங்களை காக்கின்ற எங்கள் நேசரே, உம் தூய அன்பால் எங்களுக்கு புத்துயிர் தருவீராக. நாங்கள் என்றும் உம்மை போற்றி மகிழ்ந்து களி கூறுவோமாக. உம் அன்பில் நிலைத்து உம் வழியை பின்பற்றி மீட்படைவோமாக. ஆமீன்.